அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 10வது ஆண்டு தேசிய கைத்தறி தின விழா தமிழ்நாடு நெசவு தறிக்காரர்கள் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. சென்ற வருடம் அங்கே நமது கோவில் மண்டபத்தில் வைத்து சிறப்பாக செய்திருந்தோம். இந்த வருடம் காலதாமதமாகிவிட்டது. ஒரே நாளில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதால் இங்கே பவரசு கார்னரில் ஏற்பாடு செய்து நடத்துகிறோம். ஆகவே இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என நானும் அன்போடு வரவேற்கின்றேன். நமது சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கும் திரு இரா விஜயகுமார் அவர்கள், மாநில தலைவர், தேவாங்க முன்னேற்ற அமைப்பு அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். திரு கண்ணன் சார் BABL அவர்கள், மாநில வழக்கறிஞர் அணி தலைவர், தேவாங்க முன்னேற்ற அமைப்பு அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். அதாவது இந்த பகுதியானது கைத்தறி நெசவு மற்றும் விசைத்தறி தொழில் செய்கிறவங்களுக்கு தான் இந்த சோமனூர் பகுதியினால விசைத்தறி, கைத்தறி நமக்கு ஆதி காலத்திலிருந்து சாப்பாடு போட்டிருக்கிறது அந்த கைத்தறி நெசவு தொழில். மறந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த கைத்தறி தேசிய கைத்தறி திருவிழாவை வருட வருடம் நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும். யாரும் மறந்துவிடக்கூடாது. நமக்கு சாப்பாடு போட்ட தொழில் இது, சாப்பாடு போட்டுக் கொண்டிருக்கின்ற தொழிலும் அதுதான். ஆகவே அனைவரும் வருஷ வருஷம் இந்த நிகழ்ச்சியில நடத்தணும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வாடா.
அது சும்மா நடத்தினா மட்டும் பத்தாது, யாராச்சும் நம்ம முதியோர்களுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்சது செய்யணும் அப்படின்ட்டு ஒரே நாள்ல ஏற்பாடு செஞ்சு, வாங்க ராமகிருஷ்ணன் உள்ள வாங்க, உட்காருங்க.
வா வா வா.
ஒரே நாள்ல ஏற்பாடு செஞ்சு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். இன்னும் அடுத்த வருஷமெல்லாம் இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணணும்னு இருக்கிறோம். அதனால வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. அனைத்து தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜாஸ்தி ஏன்னா வெயில் அடிக்குது, ஜாஸ்தி பேச விரும்பலை. அடுத்தபடியாக நமது விஜயகுமார் அண்ணார் அவர்களை, கணேஷ் அவர்கள், புயல் கணேசன், அதாவது ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நம்ம அமைப்பு ஆரம்பிச்சாப்பிலிருந்து புயல் போல சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றாரு. சொல்ல போனா இந்த அமைப்புக்கு என்னைய அழைச்சிட்டு வந்தது அவருதான், அறிமுகமாகப்பட்டது அவருதான். இருந்தாலுமே நாங்கள் ரெண்டு பேரும் சலிக்காம செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் அவர் எல்லாருமே செஞ்சு எல்லாத்துக்கும் நம்மளால முடிஞ்ச அளவு செய்யணும். நம்ம நெசவு மக்கள் மற்றும் அனைத்து மக்களும் அவர்களும் சரி, சம்பந்தப்பட்ட மக்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு புயல் கணேஷ் அவர்கள் பேசுவார்கள்.
இப்பொழுது இந்த விழாவின் சிறப்பு அழைப்பாளர் அண்ணன் விஜயகுமார் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அற்புதமான ஒரு நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக எங்களை அழைத்தமைக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு நெசவுத்தறிக்காரர்கள் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பிலே 10வது தேசிய கைத்தறி தினத்தை கொண்டாடுகின்ற வேளையிலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பெரியவர்களையும் வணங்கி, இந்த மேடையிலே தலைமை பொறுப்பேற்று இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு விளம்பரம் ராமசாமி அவர்களே, முன்னிலை பொறுப்பு வகிக்கின்ற திருமூர்த்தி அவர்களே மற்றும் செல்வராஜ் அவர்களே, ருக்குமணி அவர்களே, புயல் கணேசன் அவர்களே, என் சுப்பிரமணியம் அவர்களே, என் ஆர் நடராஜ் அவர்களே மற்றும் வசந்தாம்பி அவர்களே, வி என் கனகராஜ் அவர்களே, என் ஏ சந்திரசேகரன் அவர்களே, சண்முகம் அவர்களே, சுகுணாதேவி அவர்களே, பெயர்களை பின்னாடி இருக்கக்கூடிய பொறுப்புகளை எல்லாம் நான் கூறியதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என காலத்தின் அருமை கருதி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த இயக்கத்தினுடைய தோளோடு தோள் கொடுத்து பணி செய்து கொண்டிருக்கின்ற அத்துணை பொறுப்பாளர்களையும் வணங்கி, இந்த விழாவிலே தேவாங்கர் முன்னேற்ற அமைப்பு சார்பிலே என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய வழக்கறிஞர் அணியினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் கண்ணன் அவர்களே மற்றும் சோமலூர் ரமேஷ்குமார் அவர்களே, என்னோடு திருப்பூரிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற பரமேஸ்வரன் அவர்களே, அதே போல இந்த இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற விளம்பரம் ராமசாமி அவர்கள் சூலூர் தாலுகாவினுடைய தேவாங்கர் முன்னேற்ற அமைப்புடைய ஒரு ஒருங்கிணைப்பாளராக பணி செய்து கொண்டிருக்கிறார். புயல் கணேசன் அவர்களும் பணி செய்து கொண்டிருக்கிறார். ஆக இந்த நிகழ்ச்சியிலே இந்த விழா மேடையிலே அமர்ந்திருக்கின்ற இன்னும் பேர் சொல்லாத யாராவது இருந்தால் கூட அவர்களுடைய பெயரை நான் எடுத்துச் சொல்லியதாக கூறியதாக எடுத்துக்கொண்டு மேடையிலே வீற்றிருக்கின்ற அத்தனை நல்லவர்களையும் வணங்கி, மகளிர் பொறுப்பாளர்களை வணங்கி, இங்கே எனக்கு முன்பாக அமர்ந்திருக்கின்ற தேசிய கைத்தறி தினத்தை கொண்டாடுகின்ற மூத்த கைத்தறி நெசவாளர் பெருந்தகைகள், மகளிர் நெசவாளர் பெருந்தகைகள், இதனுடைய உபத்தொழில் செய்கின்ற நெசவாளர் பெருந்தகைகளை வணங்கி, எதற்காக இந்த தேசிய கைத்தறி விழா உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ராமசாமி கூப்பிட்டாருன்னு சொல்லி நம்ம வந்திருக்கிறோம். ஆனா இந்த கைத்தறி தினம் எதற்காக கொண்டாடப்படுது? நாம் எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? கைத்தறியை நெசவு பண்ணி கொடுக்கிறோம். இந்த நெசவு செய்து கொடுத்த ஆடை எப்படி இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு ஒரு ஆணிவேராக விளங்கியதோ அதை கொண்டாடுவதற்காகத்தான் தேசிய கைத்தறி தினம். 1905 கல்கத்தாவிலே சுதேசி இயக்கம் என்று ஆரம்பித்து அந்நிய துணிகளை எரித்து நம்முடைய உள்நாட்டு துணிகளை அணிந்து சுதந்திர வேட்கையிலே ஈடுபட்ட அத்துணை வீர வீராங்கனைகள் எண்ணற்ற உயிர்களை கொடுத்து இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கின்ற அந்த நல்லவர்களை வணங்குவதற்காகவும், இந்த கைத்தறி ஆடை அங்கே சுதேசி இயக்கத்திற்கு எவ்வளவு புனிதமாக அமைந்தது. அந்த சுதந்திர வேட்கையிலே கைத்தறி ஆடை மட்டும் கொடுக்கவில்லை, அந்த கைத்தறி நெசவாளர்களும் கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நல்ல நிகழ்வை பாராட்டுவதற்காக மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆகஸ்ட் 7 தேசிய கைத்தறி தினம் என்று அறிவித்து அதிலே சிறந்த நெசவாளர்களை கௌரவிக்கும் செய்வதாக உயர்ந்த விருதான கபீர் சந்த் விருது என்ற ஒரு கவி புலவர், அது வடநாட்டில் இருக்கிறார், அவருடைய பேரிலே கபீர் சந்த்ங்கிற ஒரு விருதை கொடுத்து ரொக்க பரிசு கொடுத்து அவருக்கு அவருடைய வாழ்நாளிலே ஓய்வூதியம், அந்த விருது பெற்றால் அந்த நபருக்கு வாழ்நாள் முழுவதும் ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய அளவிலே இந்த கைத்தறி நெசவாளர்களை போற்றுவிக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகள் செயல்படுகிறது. ஆனால் இங்கு நடப்பது தனியார் நிகழ்ச்சி. எதற்காக? இந்த கூட்டுறவு சங்கத்தில் இருக்கக்கூடிய கைத்தறி நெசவாளர்களை மட்டுமே அரசு கண்ணுற்று பார்க்கிறது. ஏன்னா அவங்கதான் அரசுடைய இயந்திரத்திலே பணி செய்யக்கூடிய கைத்தறி நெசவாளர்கள், அவங்கதான் சிறந்த நெசவாளர்களாக தேர்வு செய்யப்படக்கூடிய இடத்தில் இருக்கிறார். இந்த 10வது கொண்டாட்டத்திலே நான் ஒரு வேண்டுகோளை மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது செய்யும் தொழிலை சீர்தூக்கி பார்க்கி நெய்யும் தொழிலுக்கு நிகரேது அப்படிங்கிறப்போ எல்லாருமே ஒரு நெசவாளர்கள் ஒண்ணுதான். கைத்தறி நெசவாளர்கள் அரசான தனியார் என்ன, இதுல தனியார்ட்ட சிறந்த நெசவாளர்கள் இல்லையா? ஏன் கூட்டுறவுல இருக்கக்கூடிய நெசவாளர்கள் மட்டுமே சிறந்த நெசவாளர்களா என்ற கேள்விக்குறி வருகிறது. எனவே இந்த ஆண்டு முடிந்து விட்டது இன்றோடு. அடுத்த ஆண்டு கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கத்தில் இருந்தால் மட்டுமல்ல, நெசவாளர் அட்டை யார் வைத்திருந்தாலும் அவர்களை அவர்களோட திறமையை கண்டுபிடித்து இனம் கண்டுபிடித்து தேர்வு செய்து மத்திய மாநில அரசுகள் இந்த விருதுகளை வழங்க வேண்டும் என இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த மூத்த கைத்தறி நெசவாளர்களாகட்டும், இங்கே கலந்து கொண்டிருக்கிற இளம் தலைமுறை நெசவாளர்களாகட்டும், அடுத்த தலைமுறை நெசவாளர்கள் உங்கள் அனைவரையும் வணங்கி நேரத்தின் அருமை கருதி இந்த வாய்ப்பை நான் முடித்துக் கொள்கிறேன். நீங்க சிறப்பா உழைங்க. உங்களுக்காக வந்து மத்திய அரசு நெசவாளர் அட்டை வந்து கொடுத்திருக்குது. யாரெல்லாம் வாங்காம இருக்கிறீங்களோ அந்த கைத்தறி நெசவாளர் சேவை மையத்தில் அணுகி உங்களுடைய பதிவுகளை ஆதாரம் கொடுத்து பதிவு பண்ணி அந்த அட்டை பெற்றால் சில நம்மளுக்கு வந்து நிதிகள் கிடைக்குது. அதையெல்லாம் நீங்க கவனமா வாங்கிக்க. ஏன்னா தனியார் கைத்தறி நெசவாளர்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம அரசுடைய நிதிகள் எதுவுமே கிடைப்பதில்லை. அதனால அந்த நெசவாளர் அட்டை ஒண்ணு வாங்குறதுக்கு உண்டான அத்துணை முயற்சிகளும் இங்க மகளிர் பொறுப்பாளர்கள் இருந்தா அவங்களுக்கு கீழே இயங்கக்கூடிய நிர்வாகிகளை எல்லாம் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நெசவாளர் அட்டை வாங்கி கொடுத்து அடுத்த ஆண்டு நான் இங்க என்னை அழைச்சு நான் இங்க வரும்போது அவங்க எந்திரிச்சு சொல்லணும், ஆனா நான் இந்த அட்டை வாங்கினேன், என்னால இது கிடைச்சது அப்படிங்கிற அளவுக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திற்கு அந்த நெசவாளர் அட்டை மத்திய அரசு நீங்க பெறணும். அதுக்கு நீங்க வந்து இன்னைக்கே போய் சேவை மையத்துல உங்களோட ஆதார் கார்டை கொடுத்து நெசவாளர்ங்கிற அங்கீகாரத்தை வாங்குங்கன்னு கேட்டுட்டு இந்த நல்ல வாய்ப்பை வழங்கியமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கண்ணன் சார் அவர்களுக்கு புயல் கணேசன் அவர். பரமேஸ்வரன் அவர்களுக்கு சந்திரசேகர் அவர்கள் கொண்டாடப்பட்டவர். நமது இளங்கோ அவர்களுக்கு சக்திவேல் அவர்கள் கொண்டாடப்பட்டிருக்கிறார். ரமேஷ் அவர்களுக்கு நாகராஜ் அவர்கள். அடுத்து ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு ரங்கநாதன் அவர்கள். குப்புசாமி செட்டியார் அவர்களுக்கு நமது திருமூர்த்தி அவர்கள்.
நன்றி.
அடுத்தபடியாக தேவாங்க முன்னேற்ற அமைப்பின் மாநில தலைவர் திரு விஜயகுமார் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் சிதம்பரம் திரு ராமசாமி அவர்களே, கோவை மாவட்ட தலைவர் திருமூர்த்தி அவர்களே, சூலூர் ஒன்றிய தலைவர் செல்வராஜ் அவர்களே, மாவட்ட மகளிர் தலைவர் ருக்மிணி அவர்களே, மாநில செயலாளர் புயல் கணேசன் அவர்களே, கோபுர நகர பொறுப்பாளர் சக்திவேல் அவர்களே, மாநில இணை செயலாளர் வஸ்தாமணி அவர்களே, சந்திரசேகரன் அவர்களே, சண்முகம் அவர்களே, ராஜேந்திர அவர்களே, குப்புசாமி செட்டியார் அவர்களே மற்றும் நான் சார்ந்த சமுதாயத்தை நடத்தி வருகின்ற நம் இனத்தைச் சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். இன்று தமிழ்நாடு நெசவு தறிக்காரர்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பாக தேசிய கைத்தறி நெசவாளர்கள் தினத்தில் கொண்டாடுவதற்காக நம் சமுதாயத்தைச் சேர்ந்த பெரியவர்களை கௌரவிக்கும் வகைக்காக இன்று வேட்டி சேலை வழங்கும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முழு முயற்சி எடுத்து குறுகிய காலத்திலேயே சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள விளம்பரம் திரு ராமசாமி அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே மானத்தை காக்க ஆடையை நெய்து கொடுக்கும் நம்ம சமுதாய சார்ந்தவர்களுக்கு ஒரு சிறிய அளவில் கௌரவப்படுத்த இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மானம் காக்க ஆடை நெய்யும் சமுதாயத்தை சேர்ந்த நான் நமது சமுதாயத்திற்கு யாராவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நமது தலைவர் திரு விஜயகுமார் அவர்கள் சில முன்னேற்பாடான சில சமுதாயத்திற்கு நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குவதற்காக ஓரணியில் இருந்து கைகோர்த்து செயல்பட்டால் ஒழிய அரசாங்கத்திடமிருந்தோ கூட்டுறவு சங்கங்களிடமிருந்தோ சில சலுகைகளை எதிர்பார்ப்பது என்பது சிரமமான காரியம் என்பதால் நீங்கள் அனைவரும் ஓரணியில் நின்று ஒன்றோடொரு கைகோர்த்து மனஸ்தாபங்களை விட்டுக் கொடுத்து இன உணர்வோடு எங்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல
வீடியோவு ஃபுல் லென்த் எங்க லோடு கழிச்சு ಬಿಟ್ಟು ಬಿಟ್ಟು ಹಿಂಗೆ ಕಟ್ பண்ணி கட் பண்ணி ಆಳಾಗಿಂದ ಫುಲ್ ಹಂಗೆ ಹೋಣಿಂದ
இந்த நமது சமுதாயத்தைச் சேர்ந்த மூத்த முதியோர்களுக்கு வேட்டி சேலை வழங்கி
ಏ ಕಳಿಸಿ ಲೋಡ್ ಹೋಗಿನಾರಲ್ಲ ಒಂಬತ್ತು ಲೋಡ್ ಆಗ ಬಿಟ್ಟು ಬಿಟ್ಟು ಹಂಗೆ ಬಿಟ್ಟು
கௌரவிப்பதுடன் இன்னும் நமது சமுதாயத்திற்கு தேவையான
ಸರಿ ಮಾತಾಡ ಹಂಗೆ ಓಡಲಿ ಹಿಂಗೆ ಬಿಟ್ಟು ಬಿಟ್ಟು ಹಿಂಗೆ ಕಟ್ பண்ணி ಕಟ್ பண்ணி ಬಡ.
சில அரசு உதவிகள் பெற தேவையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. இதைத்தான் சுருக்கமாக சொல்வார்கள், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொல்வார்கள். ஆகவே அனைவரும் எல்லா வகையிலும் நமது சமுதாயம் முன்னேற்றுவதற்காக ஏதாவது ஒரு வகையில் முடிந்த அளவை தொண்டாற்றி ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று கேட்டு இந்த விழா ஏற்பாடு செய்து இவ்வளவு கொளுத்தும் வெயிலில் கூட இவ்வளவு பேர் வந்து இங்கே கலந்துகிட்டு சிறப்பு சேர்த்தமைக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, போட்டோ எடுக்க.
பின்னால் வந்திருக்கிறேன். கைத்தறி நெசவு தறிக்காரர்களுடைய வாழ்வுரிமை இயக்கம் சார்பில் இந்த பகுதி வாழ் மக்களுக்காக இலவசமாக வேட்டி சேலையெல்லாம் வழங்குறான்னு சொல்லியிருக்காங்க. உண்மையுமே இந்த மாதிரி வேட்டி சேலையெல்லாம் வழங்குறத அரசு செய்யும், ஏன்னா அரசியல்வாதிகள் செய்வாங்க. அது அவங்களுடைய ஒரு நலனுக்காக, அவங்களுடைய சுய லாபத்துக்காக செய்யக்கூடிய ஒரு செயல். ஆனால் இந்த தமிழ்நாடு நெசவு தறிக்காரர்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பில் வந்து உண்மையிலுமே வந்து இந்த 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 பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேட்டி சேலை கொடுக்கிறது வந்து உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். உண்மையிலுமே அவருடைய செயல்பாடு பெருமைக்குரியது. அவர் தொடர்ந்து இது போன்ற பல நிகழ்வுகளில் அவருடைய இயக்கம் நன்றாக மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.